வணக்கம் நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்லனா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பாக்குறவங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய பதிவுகளை பாக்குறவங்க இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலுமே கலந்துக்கிட்டு இருக்கீங்க என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க காலபுருஷ

தத்துவத்தின் அடிப்படையில் நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லலாம் இவங்க நெருப்பு கிட்ட எத கிடமே சரி எல்லாமே கிடைக்குங்க அதை பத்தினோட கடைசியில் சொல்றேன் இவர்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் நான்கு கூடவே ஒன்றின் கூட்டு எண்களும் நான்கின் கூட்டு எண்களும் இவங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்குங்க இவர்களுடைய அதிர்ஷ்ட நிறம் சூரியனின் பார்வை கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த நிறங்களை உடைய பொருட்களையோ உடைகளையோ தாங்கள் அணியும் பொழுதும் கூடவே வைத்திருக்கும் பொழுதும் அல்லது இந்த நிறங்களை அடிக்கடி பார்ப்பதாலும் உங்களை சுத்தி உங்க வீட்டை சுத்தி ஏகப்பட்ட பாசிட்டிவ் அலைகள் நேர்முறையான ஆற்றல் சுத்தி தெரிச்சு ஓடுங்க அது உங்களை உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற வைக்க உறுதுணையா இருக்கும் நீங்க வண்டி வாகனங்கள் வாங்கும் போதும் இந்த சிகப்பு நிறத்தை பயன்படுத்தலாம் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தாக்கா சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப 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 அதிர்ஷ்டமான நாளாகும் செவ்வாய்க்கிழமை அந்த அளவுக்கு சப்போட்டா இல்லைங்க புதன் கிழமை சுபம் அப்படின்னு சொல்லலாம் சனிக்கிழமை ஆவரேஜ் பரவாயில்லை அப்படின்னு சொல்லாங்க ஆனா செவ்வாய்க்கிழமையில மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க ஞாயிற்றுக்கிழமை அட்டகாசம் அற்புதம் தூள் அப்படின்னு சொல்லலாம் அதிர்ஷ்ட கல் அப்படின்னு பார்த்தா சிம்ம ராசிக்காரர்களுக்கு மாணிக்கம் அதிர்ஷ்டமான கல்லாகும் குலதெய்வ கோயில் தேவையான விஷயங்களை அணிந்து கொள்வதன் மூலம் நீங்க நினைச்சீங்களோ கன்னி தனுசு மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் நட்பாக இருப்பாங்க கூட்டணியும் சிறப்பா இருக்கும் ஏதாவது ஒரு பிசினஸ் பண்றாங்க இல்ல ஒரு ஃப்ரெண்டா இருக்கிறாங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஐடியா கொடுக்கறாங்க இல்ல உங்க கூடிய வேலை செய்யறாங்க அவங்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு பொறுப்பா குடுக்குறீங்க அப்படின்னும் போது இந்த ராசிக்காரர்கள் உங்களுக்கு சிறப்பான சப்போர்ட்டா இருப்பாங்க துலாம் போயிடுவாங்க ரிஷம ராசிக்காரர்கள் ஒத்தே போகாதுங்க சிம்ம ராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்க கூட ரொம்ப பிரிப்பா அநோன்யமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இவர்களுக்கு இடையேயான நட்பு கட்டாயம் நீட்டிக்கோங்க

வைத்தியர் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர்கள் கூட இந்த ராசியில இருக்கிற நபர்கள் துணையாவே இருந்திருக்கிறாங்க அந்த காலகட்டத்தில் இருந்தே இதற்கான கல்வெட்டுகளும் உலைச்சி ஏராளமானது இருக்கு ரிஷக ராசிக்காரங்க கூட சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆத்மார்த்தமான உறவு ஏற்படும் இவர்களும் மிக சிறந்த நண்பர்களாக இருப்பாங்க பொதுவாவே எல்லா ராசியை விட சிம்ம ராசிக்காரங்களை யாராவது ஒரு ஆள் ஃப்ரெண்ட்ஷிப்பா வச்சுக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்காக உயிரையும் கொடுப்பாங்க அவங்களுக்காக என்ன வேணாலும் இறங்கி செய்வாங்க

கோபத்தை ஏற்படுத்துவாங்க சில நேரத்துல மரியாதை இல்லாமையும் பேசிடுவாங்க அத நினைச்சு பல நேரம் மனம் வருந்துவாங்க என்னதான் இருந்தாலும் இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லலாம் என்னதான் கோபம் இருந்தாலும் குணமான ராசிக்காரங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க பொதுவாக பாத்தீங்க சிம்ம ராசியில இருக்கிற ஆண்கள் எந்த கஷ்டமா இருந்தாலுமே சரி அதை தங்களுக்குள்ளேயே வச்சிப்பாங்க யாருக்கிட்டயுமே சொல்ல மாட்டாங்க அதனாலேயே மென்டல் டிப்ரெஷன் மன அழுத்தம் அதிகமா இருக்கும் இவங்களுக்கு சூரியனின் டைரக்ட் பார்வை இவங்க கிட்ட இருக்கிறதால அதிகமா கோவப்படுவாங்க இந்த பிடிவாதம் பேராசை இதெல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் கெட்ட குணம் அப்படின்னு சொல்லலாம் முடிஞ்ச வரைக்கும் இவங்களா புதன் கிழமையில விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது தன்னிடம் இருக்கும் பணத்தையோ பொருளையோ தம்முடைய சக்தியையோ மத்தவங்க கிட்ட கொடுத்து நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இருக்கிற பக்கத்துல இருக்கிற யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா உதவும் மனப்பாங்கு பன்னிரண்டு ராசிக்காரர்களை விட இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க யாரா இருந்தாலும் சரி கூட இருக்கிறவங்களை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கணும் நினைப்பாங்க மத்தவங்களா ஏதாவது போய் சொல்றாங்க அப்படின்னா கூட இவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் சரி ஓகே வீடு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க அதை பத்தி திருப்பி கேட்டுக்கவும் மாட்டாங்க பாத்தீங்கன்னாக்க வெளியில பார்க்கறதுக்கு ரகர்டான ஒரு கோபக்காரங்களா தெரிஞ்சிருந்தாலும் நல்ல குணம் கிட்ட இருக்கும் கடவுள் மீது நம்பிக்கை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் மதிப்பாங்க சொல்லலாம் எப்பயுமே எதிர்கால சிந்தனை இருக்கும் எதிர்காலத்துல இப்படி நடக்குமோ ஒருவேளை அப்படி நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எதிர்காலத்துக்காக பிளான் பண்ணி பிளான் பண்ணி நிகழ்காலத்தை நல்லபடியா வாழாம நிறைய பேர் இருக்கிறாங்க நாலு பேர் நாலு சொன்னாலும் சரி இவங்களுக்கு ஒரு ரூட்ட போட்டு அந்த ரூட்ல போய்கிட்டே இருப்பாங்க இவங்க நிறைய பேருக்கு நிறைய அட்வைஸ் சொல்லுவாங்க அறிவுரைகளை வழங்குவாங்க நிறைய ஐடியாஸ் கொடுப்பாங்க அதன் மூலமா நண்பர்களா இருக்கட்டும் உறவினர்களா இருக்கட்டும் குடும்பமா இருக்கட்டும் நல்லா முன்னேறி வருவாங்க அதே நேரம் இவங்களுக்கு யாராவது ஐடியா கொடுத்தாலும் சரி ஆலோசனை வழங்கினாலும் சரி அட் எண்ட் ஆஃப் தி டே கடைசியா இவங்களுடைய முடிவு தான் இறுதியானது அப்படின்னு சொல்லலாம் எப்பயுமே பாக்குறதுக்கு கொஞ்சம் கம்பீரமாவே இருப்பாங்க அது பையனா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலுமே சரி இவங்க கூட இருக்கிற நண்பர்களா இருக்கட்டும் கூட வேலை செய்யறவங்களா இருக்கட்டும் இவங்கள விட பெரியவங்களா இருக்கட்டும் சின்னவங்களா இருக்கட்டும் இவங்க ஒரு உதாரணமா வாழ்ந்து காட்டுவாங்க இவங்கள பொறுத்தவரைக்கும் இவங்களுக்குன்னு தனியா ஒரு பவுண்டரி போட்டு வச்சுக்கிட்டு அதன்படி தான் நடப்பாங்க எத்தனை பேர் எவ்வளவு ரூல்ஸ் போட்டாலும் சரி அதை பத்தி இவங்க கவலைப்படுறவங்க கிடையாது இவங்களுக்குன்னு ஒரு தனி ரூல்ஸ் இருக்கும் அதை என்னைக்குமே பாதுகாப்பாங்க ஹண்ட்ரட் மக்களுக்கு உடல் ரொம்ப ஹீட்டா அதிகமான சூடோட இருக்கும் உங்களுக்கே ஒரு டவுட் இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய கையை எடுத்து உங்களுடைய உச்சந்தலையில ஒரு பத்து செகண்ட் வச்சு

காரணமே இல்லாம சந்தோஷமா இருப்பாங்க காணும் அனைத்திலும் மகிழ்ச்சியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் பொதுவா இந்த ராசிக்காரங்களாம் வயது அதிகரிக்க அதிகரிக்க அவங்களுடைய மனசு ரொம்ப இளமையா இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க ஏன்னா இவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் கடமையும் பொறுப்பும் தான் ஒரு மனுஷனை பக்குவப்படுத்துமே தவிர வயது அல்ல அப்படின்ட்டு இவங்களுடைய வாழ்க்கையில இளமை பருவத்திலேயே ஏகப்பட்ட லவ் ஃபெயிலியர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க ஏன்னா இவர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் அவரை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய எதிர்காலத்துக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் உங்களுக்கு கிட்ட வச்சிருப்பாரு ஒருவேளை அந்த காதல் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு உங்களுடைய எதிர்காலத்துக்கு செட் ஆகாது உங்களுடைய சந்தோஷத்தை பாதிக்கும் அப்படின்னாக்கா எப்பல்லாம் செவ்வாய் பகவானுடைய சாதகமான காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு வருதோ அப்போ கட் பண்ணி தூக்கி கிடாச்சிடுவார் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் இவங்க எல்லாம் எந்த வேலையில் இறங்கினாலும் சரிங்க அதை முழு மூச்சோட செய்வாங்க சும்மா ஏதோ கடமையான செய்யாம கண்ணும் செய்வாங்க அந்த மாதிரி செஞ்சவங்க எல்லாம் வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல நிலையில இருக்கிறாங்க இவங்கலாம் இரும்பு சம்பந்தப்பட்ட உணவு சம்பந்தப்பட்ட

இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நேர்ல வந்து பார்த்தவங்களுக்கு எங்க கிட்ட கன்சல் பண்ணவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிற விஷயங்கள் அதை எல்லாத்தையுமே உணர்த்தும் நான் சொல்ற வார்த்தைகள் பழிக்கணும் அப்படின்னு எல்லா விதமான கஷ்டமான விரதமா இருந்தா கூட இஷ்டப்பட்டு நான் செய்வேங்க என்னிடம் ஜாதகம் பார்ப்பவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னுட்டு ஒவ்வொரு பயிற்சிக்கும் யாகங்கள் செய்தோம் இப்போ கூட ராகு கீத பயிற்சி சனி பயிற்சி புத்தாண்டு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இலவசமான யாகங்கள் செஞ்சோம் நேரடியாவே கிட்டத்தட்ட ஒரு அறநூத்தி ஐம்பது பேருக்கு மேல கலந்து

சிம்ம ராசிய பொறுத்தவரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா தொண்ணூத்தி அஞ்சு சதவீத மக்கள் ஷார்ப்பான மக்களா இருக்கிறாங்க எந்த வேலையா இருந்தாலுமே சரி எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே சரி எதுக்குமே பயப்பட மாட்டாங்க சரியான வேலைகளை தயங்காம செய்வாங்க பொதுவா இவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில காட்டவே மாட்டாங்க இவங்கள பொறுத்தவரைக்கும் எந்த வேலையா இருந்தாலும் சரி எப்ப அது கஷ்டம்ப்பா அப்படின்னுட்டு நினைக்கவே மாட்டாங்க தமிழட்டமா பார்த்தாக்கா இவங்க எல்லாம் கொஞ்சம் கோபக்காரங்க அப்படின்னு சொல்லலாம் ஆனா இவர்களுடைய கோபத்துல ஒரு அர்த்தம் இருக்குங்க பெரும்பாலான இந்த ராசிக்காரர்களுக்கு எதுவுமே ஈஸியா கிடைக்கிறது கிடையாதுங்க எதிர்நீச்சல் போட்டு தான் எல்லாத்தையுமே அடைஞ்சிருப்பாங்க பெரும்பாலான சமயத்துல இவங்களுக்கு எல்லாம் ஸ்டார்டிங் சூப்பரா இருந்திருக்கும் பினிஷிங் மட்டும் சரியா இருக்காது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயத்தை தொடங்கும் போது பயங்கர எனர்ஜிட்டிக்கா இருப்பாங்க சுறுசுறுப்பா வேலைகளை செய்வாங்க ஆனா அதுல ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னாக்க கொஞ்சம் திணறுவாங்க சிலர் அந்த வேலையை அப்படியே விட்டுட்டு வேற வேலையை பார்க்க போயிருவாங்க யாரெல்லாம் அந்த வேலையை கடைசி வரைக்கும் நின்னு முடிக்கிறாங்களோ அவங்க

தப்புனா தப்பு இதை ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு தயங்காம கேட்கக்கூடிய குணம் கொண்டவங்க கொண்டவங்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போறது அப்படின்றது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும் இவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எந்த மாதிரியான சிச்சுவேஷன் இருந்தாலும் சரி எந்த இடத்துல இருந்தாலுமே சரி இவங்களால அந்த இடத்துல சிறப்பா வாழ முடியும் இந்த மாதிரி வாழ்ந்தவர்கள் ஏராளம் எக்கச்சக்கம் இன்னைக்கும் வாழ்ந்து சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க பொதுவாக இவங்களை வந்து யாராவது ஏ சூப்பராக பண்றப்ப நல்லா பண்ணுறப்ப தூல்பா அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னாக்கா தட்டி கொடுத்தாங்க அப்படின்னாக்கா இவங்க பயங்கரமாக விழுந்து விழுந்து வேலை செய்வாங்க விழுந்து விழுந்து உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா அந்த அளவுக்கு இவங்கள பெருமையாக பேசுனாங்க அப்படினாக்கா ரொம்ப பிடிக்கும் எப்பயுமே இவங்க ஃப்ரெண்டாக இருக்கட்டும் வாழ்க்கை துணையாக இருக்கட்டும் குடும்பமாக இருக்கட்டும் வேலை செய்கிற இடமா இருக்கட்டும் மற்றவங்க நம்மள பார்க்கணும் கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணணும் நம்ம மேலே உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க நீங்களா நெருப்பு ராசி அப்படின்றதால நெருப்புறாசி பூஜையை ரெகுலராக பண்ணிக்கிட்டே வாங்க அது உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே அள்ளி கொடுக்கும் எப்படி

ஒரு வீடியோ இருக்கு அந்த வீடியோ பாருங்க பலன் பெறுங்க வாழ்க்கையில் ஜம்மு இருக்குங்க இவங்களா எப்பயுமே எதையாச்சும் யோசிக்கிட்டே இருப்பாங்க ஏகப்பட்ட ஐடியாஸ் வரும் மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்பவர்களாகவே இருப்பாங்க எப்பயுமே அதன் மூலமாகவே அவர்களுடைய நண்பர்கள் எல்லாருமே நல்லா முன்னேற வாய்ப்புகள் கிடைக்கும் இவர்களிடம் எதாச்சும் பிரச்சனைன்னு யாராச்சும் சொன்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி அதை துல்லியமா ஷார்ப்பா செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிப்பாங்க அதனாலேயே நிறைய பேர் நீதிபதிகளா இருக்கிறாங்க இன்றைய

எப்படியாவது உதவி செஞ்சு முடிக்கணும்னு துடியா துடிப்பாங்க இவங்க கிட்ட இல்லனா கூட கடன் வாங்கியாவது கொடுத்து உதவி செய்வாங்க இந்த கடனை பத்தி முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்கா கடன் வாங்கினா அதை அடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க ஒரு சில ராசிகள் கடன் வாங்கினா ஈஸியா வேலை முடியும் கடனும் அடையும் கடன் வாங்கினா மட்டும்தான் அவங்களால சந்தோஷமா இருக்க முடியும் ஆனா இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாதுங்க தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் அதனால எதா இருந்தாலுமே சரி யோசிச்சு பண்ணுங்க இவங்க கிட்ட யாராச்சும் பணம் வாங்கிட்டு ஏமாத்த பார்த்தாக்க அவ்வளவுதாங்க கூடவே இவங்க சாபம் விட்டாங்க அப்படின்னு வைங்களேன் அது கட்டாயமா பழிக்குங்க உடனே நடக்கலன்னா கூட கொஞ்சம் நாட்கள் கழித்து கட்டாயம் நடந்தே தீரும் அந்த சாபங்கள் பழித்தே தீரும் இது இந்த ராசிக்காரர்களின் ராசி அதிபதியின் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம் அதனால உடனே நீங்க யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ அவங்க எல்லாரையுமே வளர்ச்சி வளர்ச்சி சாப விடாதீங்க பிளீஸ் சேமிக்கிறதுல அதிக ஆர்வம் காட்டவே மாட்டாங்க எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி அதை தனியா செலவு செஞ்சுடுவாங்க முப்பது நாற்பது வயசுக்கு மேல செலவு செஞ்சதை நினைச்சு நினைச்சு பண்ணுவாங்க ஏன்னா இது இவ்வளவு செலவு பண்ணிட்டு சேர்த்து வச்சிருந்தா நீங்க இவ்வளவு நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க இவங்க எதுலயுமே அவசரப்பட்டு முடிவு செஞ்சுட்டு சிக்கல் எல்லாம் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் அச்சுச்சோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா பயங்கரமா கஷ்டப்பட்டு வேலை செய்யற அந்த விஷயத்தை இவங்க ஸ்மார்ட்டா ஷார்ட்கட்ல போயிட்டு பக்கவா செஞ்சு முடிச்சிருவாங்க அந்த அளவுக்கு மூலக்காரங்க அப்படின்னு சொல்லலாங்க இவங்கலாம் பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க நல்லவர்களுக்கு ரொம்ப நல்லவங்க அதே போல கெட்டவர்களிடம் மோசமானவர்கள் முக்கியமானவங்களா இருப்பாங்க இவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கலாம் கடவுள் எப்பயுமே துணையா இருப்பாரு எப்படி ஒற்றை சூரியன் ஒரு கோடி நதிகள்ல ஒரே நேரத்தில் நீராடுவதை போல நாம் அனைவரையும் படைத்து காக்கும் தெய்வம் உங்களுடைய வெற்றிக்கு துணையா நின்றே தீருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இவங்களுக்கு வழிபாடு உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க வைக்கோங்க நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கிற முக்கியமான கேள்வி என்னன்னா நான் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கேன் இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் தொழில் செய்யலாமா இல்ல கை கட்டி வாய்ப்பத்தி உயர் அதிகாரிகளுக்கு சலாம் போட்டு அடிமை வேலை தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க இவங்க செய்யற வேலையால வேலை செய்கிற ஏகப்பட்ட லாபம் வருங்க ஆனா என்னதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் உங்களுக்கு கிடைக்கிறது என்னவோ தம்மா துண்டு அதுக்கே நீங்க போராட வேண்டியிருக்கும் அதனால நீங்களே சொந்தமா தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க பொதுவாவே நாற்பது வயசுக்கு மேல உங்களுக்கு சொந்தமான தொழில் செய்யும் வாய்ப்புகள் கட்டாயமா வருங்க அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணாலே போதும் வெற்றி படிகள்ல ஏறி கோட்டீஸ்வரன் ஆகும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல முடிஞ்ச வரைக்கும் பெரிய அளவுல இன்வெஸ்ட்மென்ட் பண்ணாம உங்களுடைய புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி ஜீரோ ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல இல்லனா குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல பிசினஸ் செஞ்சீங்க அப்படினாக்கா அது உங்களுக்கு ஏகப்பட்ட லாபத்தை கொடுக்கும் வீண் வம்புக்கு போக மாட்டாங்க வந்த சண்டைய விடவும் மாட்டாங்க பாசத்துக்கு முன்னாடி பணியா இருப்பாங்க பகைக்கு முன்னாடி எரிமலையா எதிரிகளை வெடிச்சி செதற வைப்பாங்க அப்படினு சொல்லலாம் இவர்களை யாராச்சும் சீனினா அவர்கள் நிலமை அதோகதிதான் அது பேசறதா இருக்கட்டும் செய்கையா இருக்கட்டும் தரமா இருக்குங்க ஒரு சிலர் வரவு கேட்ற செலவு செய்வாங்க ஒரு சிலர் கடனை வாங்கி செலவு செய்வாங்க அதனால தான் என்னவோ நம்ம கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்க

அதே நேரம் சரியில்லை அப்படின்னாக்கா நம்ம என்ன பாவங்களை செஞ்சிருக்கிறோமோ அதை நம்ம அனுபவிப்போம் இதுதான் விதி என்னதான் விதியா இருந்தாலும் விதிய மதியால வெள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்கள் இருக்கு சித்தர்களின் கூற்றின் படி விதி கால் மதி முக்கால் அப்படின்னு சொல்லிட்டு ஓலை சுவடிகளிலுமே இருக்கு உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஜாதகங்கள் வெறும் இருபத்தி அஞ்சு சதவீதம் தாங்க பேசும் மீதி இருக்கிற எழுபத்தி சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அணுகிறது அமர்ச்சிக்கிறது தாங்க இருக்கு அதனால என்னதான் ஏழரை சனி பகவானா இருக்கட்டும் அஷ்டம சனி பகவானா இருக்கட்டும் அர்த்தாசிரமமா இருக்கட்டும் கெண்டகமா இருக்கட்டும் அவர் ஒரு ஆயுட்காரகன் தொழிற்காரகன் கர்மக்காரகன் போன ஜென்மத்துல என்ன நடந்துச்சோ அதை இந்த ஜென்மத்துல கிளியர் பண்ணுவாரு முக்கியமா இந்த ராசிக்காரங்க ஒவ்வொரு வரும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக கடன் வாங்குறாங்க அந்த கடனை திரும்ப செலுத்த முடியாம திணறி போயிடுறாங்க உங்களுடைய கடனை தீர்க்க முடிஞ்ச வரைக்கும் திங்கள் கிழமைகள்ல கடனை வாங்க ட்ரை பண்ணுங்க லோனா இருக்கட்டும் எதா இருக்கட்டும் செவ்வாய் கிழமைகள்ல கடனை அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க அது திரும்ப திரும்ப கடன் வாங்காம இருக்கிறதுக்கு உதவியா இருக்கும் பைரவர் வழிபாடு உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனைய ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் நம்ம நிறைய பேர் சொல்லி இருக்காங்க எனக்கு ஏகப்பட்ட கடன் இருந்துச்சு நான் அவர்கிட்ட போனேன் பரிகாரம் செய்யணும் அதுக்காக ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க இதெல்லாம் உண்மையா குருஜி அப்படின்னு சொல்லி நம்ம கிட்டே கேட்டிருக்காங்க அதெல்லாம் உண்மையோ பொய்யோ அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது நம்மளுக்கு தெரிஞ்சது ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன் முன்னாடி ஒரு இருபத்தி ஏழு மிளகுகளை ஒரு சின்ன வெள்ளை துணியில வச்சு மூட்டையா கட்டிக்கங்க அதை நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய தலையணைக்கு அடியில வச்சு தூங்குங்க பின்னர் காலையில உடனே குளிச்சுட்டு அந்த மிளகு மூட்டையுடன் கோவிலுக்கு போய் அங்க இருக்கிற பைரவர் முன்னாடி நின்னு ஒரு அகல் விளக்குல விளக்கில் ஊத்தி இந்த மிளகு மூட்டையை நினைச்சி வச்சு தீபம் ஏத்தி வாருங்க பைரவருக்கான இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை கிழமை வெள்ளிக்கிழமையில செய்து வர நல்லது நடக்கும் தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் இந்த மிளகு பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தொல்லை கொடுக்கும் கடன் பிரச்சனைகள் நெறிக்கும் கடனை கொடுத்தவர்கள் இருந்த இடம் தெரியாம காணாம போவாங்க கடன்

கம்மியாகும் வீட்டுல மகாலட்சுமி ஆனந்த தாண்டவம் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லலாம் பொதுவாக இந்த ராசிக்காரங்க யாருக்காவது கடனை கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அது தண்ணியில போட்ட வெள்ளம் போல கரைஞ்சி காணாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்கு அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க அதே நேரம் உங்களுடைய கடன் அடையணும் அப்படின்னாக்கா உங்க கை நிறைய கல்லுப்ப மூன்று முறை எடுத்து அதை ஒரு மஞ்ச துணியில வச்சு இந்த மஞ்ச துணியை முடிச்சு போட்டு மகாலட்சுமி தாயாரின் பாதங்கள்ல வச்சுட்டு ஒரு வாரம் வரை அந்த கல்லுப்ப பூஜை ரூம்லயே வச்சு மறுவாரம் வரக்கூடிய செவ்வாய் கிழமைகள்ல செவ்வாய் ஹோரையில பூஜை அறையில் இருக்கக்கூடிய கல் உப்பை எடுத்து சுத்தமான தண்ணீர்ல போட்டு உங்க கையால கரைச்சிருங்க கரையும் போதே என்னுடைய கடன் படிப்படியா குறையணும் கரையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கங்க அந்த கரைந்த தண்ணீரை உங்களுடைய கால் படாத இடத்துல ஊத்தி விட்டுருங்க இந்த பரிகாரம் நீங்க செஞ்சீங்க மனதார நீங்க வேண்டிங்க நீங்க நம்புனீங்க அப்படின்னாக்கா எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலுமே சரி தண்ணீர்ல கரைத்த வெள்ளம் போல சாரி இந்த உப்ப போல சீக்கிரமா கரைந்து காணாம போயிடுங்க கூடவே திங்கட்கிழமை நாட்கள்ல திருப்பதி ஏழுமலையானை வணங்கி வர நம்முடைய கடன் சுமை குறையும் திரு ஆவினன் குடியில் இருக்கக்கூடிய முருக பெருமான செவ்வாய் கிழமைகள்ல வணங்கி வர கடன் பிரச்சனை கட்டாயமா நீங்க இது ஆராய்ச்சியில நிரூபிச்சிருக்காங்க நானும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கேன் இது அனுபவிச்சவங்களும் நம்ம சொல்லி இருக்காங்க அடுத்தது நிறைய பேர் சொந்தமா வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க ஜாதகத்துல வீடு மனை போன்ற சொத்துகள் பெற அதற்கு காரகத்துவமான செவ்வாய் பகவான் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிறார் அப்படின்னாக்கா உங்களுடைய உங்களுடைய இளம் வயதிலேயே நீங்க இடம் மனை வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஒருவேளை செவ்வாய் பகவான் கொஞ்சம் வீக்கா இருக்கிறாரு அப்படின்னாக்கா அதை ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்காக செவ்வாய் கிழமைகள்ல முருக பெருமானை வணங்கி வருவது உங்களுக்கு ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை கொடுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் ஹோரையில நீங்க ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துடைய மண்ணை திங்கக்கிழமையிலேயே கொஞ்சம் கொண்டு வந்து அதை செவ்வாய் கிழமைகள்ல ஒரு சிவ லிங்கம் மாதிரி பிடிச்சு வணங்கி வர அந்த இடம் உங்க கைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு பொதுவாக பொதுவாகவே இவங்களை சுற்றி நிறைய நண்பர்கள் இருக்கலாம் அதுல ஒன்று அல்லது இரண்டு நண்பர்கள் மட்டும்தான் நீங்க உண்மையாவே நல்லா இருக்கணும் நினைக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம் மற்ற எல்லாருமே நீங்க அவங்களுக்கு எப்பதான் தேவைப்படுறீங்களோ அப்போ மட்டும் தான் உங்களை கண்டுப்பாங்க அதுவே உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னாக்கா உங்களுக்கு உதவுறதுக்கு அத்தனை நண்பர்களும் இருப்பாங்க அப்படின்னாக்கா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான் அதே நேரம் அவங்களுக்கு நீங்க தேவைப்படல அப்படின்னாக்கா உங்களை காயப்படுத்துறதுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்க நீங்களா ஒரு டீம்ல ஒரு குரூப்ல கேம்

கொஞ்சம் ரெஸ்ட் எடு கொஞ்சம் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை டயர்டாக வச்சிரும் நீங்களும் தூங்க ஆரம்பிச்சிருவீங்க அதனால உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயத்த நீங்க இழந்திருப்பீங்க ஒருவேளை இந்த வீடியோ நீங்க இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னாக்க இப்ப முடிச்சுக்கோங்க உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்துங்க முக்கியமா சொல்றேங்க பன்னிரண்டு ராசிக்காரர்கள் ஏகப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கிற ஒரே ராசி இந்த ராசி தாங்க நிறைய பேர் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது இல்ல பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கலாங்க உங்களை சுத்தி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி அந்த சாத்தான அடிச்சு தொருத்துங்க தூக்கத்தை தூர விரட்டுங்க

அந்த வேலைய பக்கவ முடிச்சு பேக் பண்ணி அம்ச்சிட்டு தான் வேலைய விட்டு வெளியவே வருவாங்க முடிஞ்ச வரைக்கும் தெற்கு மற்றும் கிழக்கு திசைகள்ல இந்த ராசிக்காரர்கள் தல வச்சி படுத்தாங்க அப்படினாக்கா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிதமான பாசிட்டிவ் எனர்ஜியால வாழ்க்கையில முன்னேறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்ங்க இவங்கலாம் பாத்தீங்க அப்படினாக்கா சுதந்திரமா இருக்கறத விரும்புவாங்க யாராவது அட்வைஸ் பண்ணா கூட சரி ஏதாவது கேள்வி கேட்டாங்க அப்படினாக்கா இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது ஒரு மாசத்துல ஒரு 29 நாள் பயங்கர அஃபெக்ஷனா ரொமான்டிக்கா பாசமா இருப்பாங்க ஒரு நாள் ரூபா பிடிச்சி கத்தி விட்டுருவாங்க அப்படின்னு வைங்களேன் அந்த ஒரு நாள் சண்டை அவங்க காட்டின அந்த இருபத்தி ஒன்பது நாள் அந்த பழகின பழக்கமே டோட்டலா வேஸ்ட் யாருமே அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க எல்லாத்தையும் மறந்துடுவாங்க ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னாக்கா அந்த டார்கெட்ட ரீச் பண்றதுக்காக எவ்வளவு ஷார்ட் வேணாலும் பிடிச்சி எப்படியாவது அதை அடைஞ்சே தீருவாங்க சில சமயம் தோல்வியும் அடைவாங்க யாரால அப்படின்னாக்கா இவர்களுடைய கோபத்தால இல்லனா இவர்களுடைய நண்பர்களால அப்படின்னு சொல்லலாம் கடவுள் அப்படின்னா எந்த மதமா இருந்தாலுமே சரிங்க பஞ்ச தாங்க கடவுள் நீங்களே பாருங்களேன் இந்து கோயிலா இருக்கட்டும் கிறிஸ்துவ கோயிலா இருக்கட்டும் முஸ்லீம் கோயிலா இருக்கட்டும் எல்லாமே பாத்தீங்கன்னா கூம்பு வடிவத்துல பயங்கர உயரத்துல இருக்கும் அதுக்கு மேல ஒரு மெட்டல் இருக்கும் அதன் மூலமா வானத்துல இருக்கிற அந்த காஸ்மிக் எனர்ஜி இழுத்து உள்ள உட்கார்ந்து இருக்கிற மக்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு தேவையான எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணி விடும் தாங்க அந்த கோயிலுடைய கான்செப்ட் எல்லா கோயிலுமே பஞ்சபூதத்தை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஏன் உங்க வீட்டுல கூட குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா எத்தனை பேர் இதுல காத்த கண்ணால பாத்துருக்கீங்க எல்லாருமே சொல்லுவீங்க இல்ல அப்படின்ட்டு அப்படி கிடையாதுங்க வீட்டுல நம்ம ஊர்வத்தை கொளுத்தும் போது அதுல இருந்து அந்த புகை காத்து பூக்களின் நறுமணம் நம்ம நுகர்றோம் இல்லையா அது காத்தின் மூலமா தான் அடிக்கும் போது ஏற்படுகின்ற சத்தம் அந்த ஒலி அலைகள் காட்டின் மூலமா தான் நமக்கு கேக்குது பஞ்ச பாத்திரத்துல வச்சிருக்கிற தண்ணீர் நீர் ஏத்தி வைக்கிற விளக்கு நெருப்பு தரையில சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குறமே அது நிலம் கை கூப்பி அண்டவா அப்படின்னு கேக்குறமே அது தாங்க ஆகாயம் இந்த மாதிரி பஞ்சபூதத்தையுமே நம்மளுடைய வாழ்க்கையில வாழ்க்கை முறையில நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி கூட அதன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் உண்மையா சொல்றாங்க நம்மளுது ஒரு ஆராய்ச்சி நிலையம் அப்படின்றதால ஏகப்பட்ட

ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்